Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெங்களூரில் வந்து சிக்பேட் வந்து போயிட்டுருக்கோம். இதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து bracelet வந்து நம்ம கஸ்டமைஸ் வந்து பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரா மெட்டீரியல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு beads அப்புறம் bracelet materials வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். instagram ID வந்து உங்களுக்கு வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா beads, charms, அதுக்கப்புறம் வந்து ஜம்ப் ரிங்ஸ், ஹை பின்ஸ் இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. என்கிட்ட என்னென்ன beads வந்து இருக்குது அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக instagram ஐடியில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிக்பேட் வந்து வந்துட்டோம். சிக்பேட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் வந்து இருக்குது. நம்ம வந்து இப்போ பெங்களூர் சிக்பேட் தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து நிறைய ஷாப் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எந்த ஷாப்பில் வந்து beads வேணுமோ நீங்கள் வந்து அங்கேயும் போய் வாங்கிக்கலாம். நீங்கள் பெங்களூர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து beads வாங்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்பேட்டில் தான் வாங்குகிறேன். ஸோ நீங்களும் தாராளமாக அங்கே போய் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸில் வந்து நம்ம என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோமோ அது எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஹை பின் வந்து நான் வந்து ஒரு பேக்கெட் வந்து வாங்கினேன். ஸோ இந்த ஹை பின்னை வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து பிரேஸ்லெட்டுக்கு என்னென்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்றத வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஹை பின்ஸ் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபபேட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நிறைய பேர் வந்து நேம் வந்து சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி நம்மக்கிட்ட bracelet வந்து கேட்பாங்க. அதுக்கு நம்மளுக்கு வந்து ஆல்ஃபபேட்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்து பிளாக் கலரில் வந்து நான் வந்து ஆல்ஃபபேட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ஹார்ட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி கலர் கலராக வந்து ஹார்ட் இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ்டாக கேட்பாங்க சில பேர், அதுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜம்ப் ரிங் வந்து வாங்கியிருக்கோம் கோல்டு கலரில். ஜம்ப் ரிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கோல்டு கலரும் தேவைப்படும், சில்வர் கலரும் தேவைப்படும். ஜம்ப் ரிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விதமான சைஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்படுமோ அதை வந்து வாங்கிக்கோங்க. பெரிய சைஸும் நம்மளுக்கு தேவைப்படும், சின்ன சைஸும் தேவைப்படும். அதனால் நான் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹூக் வந்து வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டில் வந்து அந்தளவுக்கு இந்த ஹூக்கை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். மோஸ்ட்லி நெக் செயினுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நான் வந்து கஸ்டமைஸ்டாக வந்து silver chain and gold colour செயின்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ஆஃப் ஆகிடுச்சுன்னு அதை பார்க்காமலே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ என்னென்னலாம் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். ரெண்டு டைப் ஆஃப் ஹூக்ஸ் வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து லாப்ஸ்டர் ஹூக், அதுலேயும் golden colour and silver colour வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அந்த நார்மல் ஹூக் வந்து golden colour and silver colour ரெண்டுமே வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா golden balls and silver balls. நமக்கு வந்து bracelet டுக்கு வந்து gold colour balls and silver colour balls நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வந்து கேப். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ஸுக்கு அந்த சைடில் வந்து வைக்கக்கூடிய அந்த கேப் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அப்புறம் சில்வர் செயின் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அந்த சில்வர் செயின் நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஜம்ப்ரிங் தான். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு டைப் ஆஃப் ஜம்ப்ரிங் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்று மீடியம் சைஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ். ரெண்டுத்துலேயுமே வந்து golden colour and silver colour வந்து வாங்கியிருக்கேன். இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹை பின் வந்து golden colour and silver colour வந்து வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வந்து ஹை பின் யூஸ் பண்ணியும் bracelet வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்காக வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்லேயுமே வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம beads எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண beads கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து இதில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். புதுசாக வாங்கிட்டு வந்த beads எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸில் அதுக்கப்புறம் வந்து ஃபுல் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக beads ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து பீட்ஸோட ப்ரைஸ் அப்புறம் டீட்டெயில்ஸ், உங்களுக்கு என்னென்ன கலர் beads வந்து வேணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்ஸில் வந்து charms வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் charms கிட்ட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனோட எல்லா டிசைனுமே நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் வித் கலர்ஸ். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு charms, அதுக்கப்புறம் beads, இல்லை உங்களுக்கு வந்து ஹை பின்ஸ், இது மாதிரி எது தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன ப்ரைஸ் டீட்டெயில்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி யூஸ் பண்ண beads எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த charms எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய வந்து ட்ரெண்டிங் charms நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஸ்டார் வச்சு கேட்குறாங்க, லீஃப் வச்சு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை, ஹார்ட்டுன்னு இந்த மாதிரி போட்டு நிறைய charms வந்து கேட்குறாங்க. கிட்ட மெயினாக வந்து சேல் ஆகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை. அதுக்கப்புறம் வந்து பீட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் பீட்ஸும் ஒயிட் கலர் பீட்ஸுமே வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த காம்பினேஷனில் வந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டிஃப்ரெண்ட்டான சாம்ஸ்லாம் இருக்குது. ரெயின்போ charms, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லீஃப், பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் பாண்டா charms, ஸ்டார், அதுக்கப்புறம் ஹார்டன், நிறைய விதமான ஹார்ட்டு போட்டு நிறைய charms வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ரேபிட் charms, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து நம்மக்கிட்ட பல்காக வந்து ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் வந்து customized bracelet ஆர்டர் பண்ணுறீங்களோ இல்லைனா வந்து நீங்கள் இந்த மாதிரி beads எல்லாமே வந்து பல்காக வாங்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோம். இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் யூனிகார்ன் charms வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் ஃபிஷ் charms, இது எல்லாமே ட்ரெண்டிங்காக போகக்கூடிய எல்லா சார்ம்ஸுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன beads வேணுமோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரேஞ்ச் பண்ண எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆஃப் ஒயிட்டில் வந்து இந்த பீடு வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இது மூணுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா charms இருக்குது. இதை விட நிறைய charms இருக்குது. பட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்புறம் ஹீவி லைஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து நிறையவே இருக்குது. நிறைய பேர் அந்த ஹீவி லைஸ் தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி bracelet டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த beads எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதை வந்து இதிலேயே வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எதனா bracelet பண்ணும்போது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட் வித் லைட் பிங்க்கில் வந்து நம்மக்கிட்ட பீடு வந்து இருக்குது. சூப்பராக இருக்கும் இந்த பீடுமே. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபுல் ஒயிட்டில் வந்து beads வந்து இருக்குது. ஸோ பிளாக் கலர் வந்து நிறைய கேட்குறாங்க, அதனால அதெல்லாமே வந்து கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாமே நம்ம ரீ ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலரில் beads இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.